அஹ் வணக்கம். அஹ் என்னன்னு சொன்னால், இங்க வந்து வடக்கு கிழக்கு சார்ந்த அஹ், தமிழ் தேசியம் கதைக்கின்ற அஹ், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு கூட்டு முயற்சியாக ஒவ்வொரு கட்சிகளும் இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து ஒ- ஒவ்வொருவருமே தாங்கள் கூட்டாக இணைந்து எங்களுடைய அஹ், இந்த பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் தமிழர்களுக்கான வெளியக வெளியக விசாரணை வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அஹ், நாங்கள் வட்டுக்கோட்டை தீர்மான தீர்மானம் தீர்மான தீர்மானம் என பல அஹ், அம்சங்களை இதிலே குறிப்பிட்டிருக்கின்றோம். அதே போன்று எங்களுடைய தமிழ் தேசியம் பேசுகின்ற ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒவ்வொரு கட்சியாக இணைந்து கூட்டு முயற்சியின்பால் தமிழர்களுக்கான விடிவை தேடுகின்ற போது அஹ், நாங்களும் அவர்களுக்கு கை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் இப்போது அஹ், தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள் என்று நாங்கள் அறிகின்றோம். அஹ், நல்ல விடயம், அவர்களுக்கு வாழ்த்துக்கள், அஹ், மக்கள் சார்பாக வாழ்த்துக்கள். ஆனால் அவர்கள் கட்சிகள் இந்த விடயங்களை கையில் எடுக்காத போதுதான் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த விடயங்களை நாங்கள் கையில் எடுத்து செயற்படுகின்றோம். அஹ் ஒவ்வொரு தமிழ் தேசியவாதிகளும் வந்து இணைந்து கூட்டாக இந்த செயற்திட்டத்தை எடுக்கின்ற போது எங்களுக்கு நாங்கள் இதை எடுக்க தேவையில்லை என்று நான் நினைக்கின்றேன். நாங்கள் மக்களுக்காக இதுவரைக்கும் பார்த்திருந்தோம். யாருமே இதனை முன்னெடுக்காத பட்சத்தில் நாங்கள் தாயக செயலணி என்கின்ற அமைப்பு இந்த விடயத்தை முன்னெடுத்திருந்தோம், கையெழுத்து வேட்டையை வேண்டி ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்புவதற்காக. ஆனால் இப்போது அறிந்திருக்கின்றோம், தமிழர் தமிழ் கட்சிகள் அனைத்தும் கூட்டணியாக ஒன்று சேர்ந்து அஹ், ஒரு அறிக்கையினை தயாரித்து மக்களிடத்திலே அஹ், கையெழுத்து வேட்டை வேண்டுவதற்கு வேண்ட போகின்றார்கள் என்பதை அறிந்திருந்தோம். நல்ல விடயம், அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அஹ், இப்படி அவர்கள் செய்தால் நாங்கள் அஹ், எங்களுக்கான வேலைகளும் குறைந்துவிடும் என்று நான் நினைக்கின்றேன். அஹ், இவர்கள் இப்படி இந்த விடயங்களை, மக்களுடைய போராட்டங்களை, மக்களுடைய விடயங்களை கையில் எடுக்காத பட்சத்தில் தான் அஹ், நாங்கள் இதனை எடுத்து செய்கின்றோம். முழுக்க முழுக்க எங்களுடைய போராட்டங்கள் மக்களுக்கான போராட்டங்களாகவே இருக்கின்றது. ஆனால் இந்த கட்சிகள் ஒன்றிணைந்து அஹ், எங்களுக்கான வெளியக பொறிமுறை ஒன்று தேவை. இங்கே நடந்தது இனப்படுகொலை என்- என்பதை ஆணித்தனமாக இந்த கட்சிகள் முன்வைப்பார்கள். ஆனால் நாங்கள் இந்த விடயங்கள் அவர்களோடு சேர்ந்து பயணிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி.